Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினாக்கள் பார்க்கலாம். இது பகுதி ஆறு. எழுத்து இதழினை தொடங்கியவர் யார்? ஆன்சர் சீசு செல்லப்பா. சீசு செல்லப்பா வந்து நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். இவர் வந்து சந்திரோதயம் தினமணி இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினாங்க. மணிமொழி கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, அனைத்தும். மணிமொழி கோவை என்று அழைக்கப்படும் நூல் அனைத்தும். நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை எல்லாத்தையும் சேர்த்து மணிமொழி கோவைன்னு அழைக்கப்படுது. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். இந்த நூல் வந்து நூற்றி நான்கு வெண்பாக்களை உடையது. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். நூறு வெண்பாக்களை உடையது இந்நூல். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இந்த நூல் வந்து நூறு வெண்பாக்களை உடையது. நீதி பேதம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வேதநாயகர். வடமொழியில் எழுதப்பட்ட கத்திய சிந்தாமணியின் தழுவல் நூல் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. இதன் ஆசிரியர் திருத்தக்க தேவர். இவர் வந்து ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்நூல் வந்து விருத்தப்பாவினால் ஆனது. கமலாம்பாள் சரித்திரம் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் ராஜம்மையார். இந்த நூல் வந்து தமிழின் தொடக்க கால புதினமாக இருந்தது. இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து எழுதப்பட்டது. கமலாம்பாள் சரித்திரம் வந்து ராஜம்மையாரால். தமிழோட முதல் புதினமான பிரதம முதலியார் சரித்திரத்தோட ஆசிரியர் யாருன்னா மயூரம் வேதநாயகர். அந்த நூல் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதப்பட்டது. உங்களுக்கான வினா, இலக்கண குறிப்பு தருக குறைக்கடல். இதற்கான சரியான பதில் எது என்னங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆப்ஷன் வந்து வினைத்தொகை, பண்புத்தொகை, வினையெச்சம், பெயரெச்சம். இந்த வீடியோ பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.